Thirukkural அறத்துப்பால் பாயிரம் அதிகாரம் வான் சிறப்பு. வெட்டவெளியில் இருந்தே உலகம் தோன்றியது, அதை அமிர்தம் என்கின்றோம். உள்ளிருக்கும் பசிக்கு உணவாகவும் உழவர்களுக்கு உற்று துணையாகவும் சமயத்தில் புயலாகவும் இருக்கிறது. மழைத்துளி இல்லை என்றால் புல்லும் முளைக்காது. தானம் தவம் பக்தியால் செய்யும் பூசை அனைத்தும் ஆதாரம் மழை. நீர் இல்லை என்றால் உயிர்களால் ஆன பூமி இல்லை, வெட்டவெளி இல்லை என்றால் உயிர்களுக்கு ஒழுக்கம் இல்லை. குறள் பதினொன்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. விளக்கம்: உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலைபெற்று வருகிறது. அதனால் மழையே அமிர்தம் எனலாம்.
Rain is deemed a nectar of life as its unfailing fall sustains the world.
குறள் பன்னிரண்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விளக்கம்: நல்ல உணவுகளைச் சமைக்கவும் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பவர்க்கு இன்னுமோர் உணவாகவும் பயன்படுவது மழையே.
Rain is not only a consumable for the consumer, but also begets other consumables.
குறள் பதின்மூன்று. விணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்ளின்று உழற்றும் பசி. விளக்கம்: உரிய காலத்தே மழை பெய்யாது பொய்க்குமானால் கடல் சூழ்ந்த இப்பேருலகத்தில் வாழும் உயிர்களைப் பசி வருத்தும்.
This vast world, with expanse of seas, will still suffer with famine if clouds deceive rain.
குறள் பதினான்கு. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். விளக்கம்: மழை என்னும் வருவாய் தன் வளத்தில் குறைந்தால் உழவர் ஏரால் உழவு செய்ய மாட்டார்.
If that bounty called rain decrease, plowing by plowmen would also cease.
குறள் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் தாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விளக்கம்: காலத்தால் பெய்யாது உலகில் வாழும் உயிர்களைக் கெடுப்பதும் மழை, அப்படிக் கெட்டவற்றைப் பெய்து வாழச் செய்வதும் மழையே ஆகும்.
Rain holds the power of ruin. Rain also lifts up those it has ruined.
குறள் பதினாறு. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் தாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. விளக்கம்: மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும்.
If clouds stop dropping raindrops, even blades of grass will stop rising.
குறள் பதினேழு. நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். விளக்கம்: பெய்யும் இயல்பிலிருந்து மாறி மேகம் பெய்யாது போனால் நீண்ட கடல் கூட வற்றிப் போகும்.
If the heavens dry up, the very gods will lack festival and worship.
குறள் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. விளக்கம்: மழை பொய்த்துப் போனால் தெய்வத்திற்குத் தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது.
Even the vast sea will lose its richness, if clouds cease and fail to bestow.
குறள் பத்தொன்பது. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காத்தெனின். விளக்கம்: மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது.
Both charity and penance would cease in this vast world, should heavens fail to deliver.
குறள் இருபது. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. விளக்கம்: எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது, அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது.
If the world cannot exist without water, neither can water exist without rain.
நல்லதே நடக்கும்.